கவிஞர் மாயவநாதன் அவர்களுடைய தொண்ணூறாவது பிறந்த நாளை அவர் பிறந்த ஊரான தென்காசி மாவட்டம் இந்த பூலாங்குளத்திலே அவருடைய திருவுருவ படத்திற்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கவிஞர் மாயவநாதன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துவதில் பெருமை கொள்கின்றோம். கவிஞர் மாயவநாதன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலை உலகில் மிகப்பெரிய சாதனை படைத்த சாதனையாளர் அவர்கள். சந்திரகாந்தா நாடக குழுவின் மூலமாக கலை உலகிற்கு அறிமுகமானவர். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர் அவர்கள். கண்ணதாசன் அவர்கள் மிகப்பெரிய புகழின் உச்சியில் இருந்த காலத்தில் மாயவநாதன் அவர்கள் எழுதிய முதல் பாடலிலேயே யார் இந்த மாயவநாதன் என்றும் கண்ணதாசன் புகழை அசைத்து பார்த்த கலை கவிஞன் என்றும் அனைத்து பாடலாசிரியர்களாலும் கவிஞர்களாலும் போற்றி புகழப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞர் கவிஞர் மாயவநாதன் அவர்கள். மிகப்பெரிய அன்னை பத்திரகாளியினுடைய மிகப்பெரிய பக்தராக இருந்தவர். சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப மருதமலை முருகன் கோவிலிலே முருகப்பெருமானுக்கு செயல்கள் எழுதி கொடுத்து கவிஞர் மாயவநாதன் அவர்கள் எழுதிய செயல்கள் தான் கவிஞர் மாயவநாதன் அவர்கள் எழுதிய செயல்களை தான் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள் மருதமலை முருகன் கோவிலே பதித்திருப்பதாக இன்று வரைக்கும் சொல்லப்படுகின்றது. இதுபோன்று எத்தனையோ மாபெரும் கவிதை உலகில் மிகப்பெரிய கவிதைகளையும் பாடல்களையும் எழுதிய கவிஞர் அவர்கள். கவிஞர்கள் இப்படி சொல்லும்போது மற்ற கவிஞர்கள் சொல்லுகின்றார்கள், கவிஞர் அவர்கள் வெறும் சாதாரண கவிஞன் அல்ல, மாபெரும் ஒரு இலக்கிய கவிஞன் என்று இலக்கிய கவிஞர் என்று போற்றப்பட்ட ஒரு கவிஞர் அவர்கள். அவர்கள் மிக குறுகிய காலத்தில் இந்த உலகை விட்டு சென்றாலும் அவர் எழுதிய கவிதைகள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.